நிறைய வசதி இருக்கிறவங்க ஆயிரம் பேருக்கு அன்னதானம் பண்ணலாம். கொஞ்சமா வசதி இருக்கிறவங்க நூறு பேருக்கு அன்னதானம் பண்ணலாம். ரொம்ப ஏழ்மையா இருக்கிறவங்க அஞ்சு பேருக்கு அன்னதானம் பண்ணலாம். எதுவுமே இல்லை, எனக்கே சாப்பாட்டுக்கு கஷ்டம்னு நினைக்கிறவங்க கூட அன்னதானம் பண்ண முடியும். எப்படி? அவங்களுக்கு கிடைக்குது இல்லையா சாப்பாடு, அதுல ஒரு கைப்பிடி எடுத்து அப்படி வச்சா அது யாருக்கு போகும்? பறவைங்க, ஈ, எறும்பு, இப்படி பல நூறு ஜீவன்கள், ஆயிரம் ஜீவன்கள் சாப்பிடும். புண்ணியம் என்னால் மனிதர்களுக்கு கொடுத்தாதான் அன்னதானம்னு இல்லை. இந்த உலகத்தில் இருக்கிற எந்த ஜீவனுக்கும் நம்மால் சந்தோஷம் உண்டானால் அது எல்லாமே புண்ணியம்தான்.